3 குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக ஒன்றிய அரசு பதில் தர சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஜூலை 23ஆம் தேதிக்குள் பதிலளிக்க ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக என்ன வழக்கு தொடரப்பட்டது, அது தொடர்பாக என்ன வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டன, விவரங்கள்?
இந்திய தண்டனை சட்டம், குற்ற விசாரணை முறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற பெயர்ல 3 புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இதை எதிர்த்து தமிழகம் முழுவதுமே வழக்கறிஞர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த சட்டத்தினுடைய பெயர்கள் இந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் பெயர் சூட்டப்பட்டதுனால இது இந்திய அரசியல் சட்டங்களுக்கு விரோதமானது என அறிவிக்க கோரி தூத்துக்குடியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்குல நாட்டில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள்ல 9 மாநிலங்களையும் 2 யூனியன் பிரதேசங்களில் மட்டும்தான் இந்தி மொழி அலுவல் மொழியாக உள்ளது என்றும், மொத்த மக்கள் தொகையில 43.63% மக்கள் மட்டுமே இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டங்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே இருக்க வேண்டும், வேறு மொழியில் சட்டம் இயற்ற நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை எனவும் அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுக்கு எதிராக இந்தியில் பெயரிடப்பட்டிருக்கிற அந்த 3 சட்டங்களையும் அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது என அறிவித்து ஆங்கிலத்தில் பெயர் வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் கேட்டுக் கொண்டிருந்தார். இந்த வழக்கு தான் சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது மத்திய அரசு சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் AR Sundaresan இந்த 3 சட்டங்களும் ஆங்கிலத்தில் தான் நிறைவேற்றப்பட்டுள்ளன எனவும் சட்டங்களின் பெயர்கள் கூட ஆங்கில எழுத்துக்களில் தான் இடம்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்த சட்டங்கள் அரசியலமைப்பு சட்ட விதிகளை மீறவில்லை எனவும் எவரினுடைய அடிப்படை உரிமையும் இதனால் பாதிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டார். இதையடுத்து வழக்கு விசாரித்த நீதிபதிகள் இந்த வழக்குக்கு பதிலளிக்கும் வரை வழக்கு விசாரணை வருகிற 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து, அதாவது ஜூலை 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நோட்டீஸ் அனுப்ப மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.